Goundamani Senthil இவங்களை பத்தி புதுசா சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. இப்ப இருக்கக்கூடிய சின்ன குழந்தைங்களுக்கு கூட தெரியும் இந்த பிரபலங்களோட கூட்டணி எப்படி இருக்கும், இவங்களோட காமெடி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. எயிட்டிஸ் காலகட்டங்களில் வெளியான தமிழ் படங்கள்ல goundamani senthil கூட்டணி தான் காமெடியிலே டாப்ல இருந்தாங்கன்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட இருபது வருஷங்கள் தமிழ் சினிமாவை ஆண்டு இருக்கிறாங்க இந்த ரெண்டு பேரும். தொடர்ந்து ஒன்றாக ரெண்டு பேரும் காமெடி செஞ்சு வெற்றி கண்டு வர ஒரு கட்டத்துல பிரிஞ்சுட்டாங்க. திடீர்னு இவங்க ஏன் பிரிஞ்சாங்க அப்படின்ற காரணம் வெளிவராமலேயே இருந்தது. இப்போ கவுண்டமணி செந்திலின் வெற்றி கூட்டணி ஏன் பிரிஞ்சாங்கன்ற தகவல் கொஞ்சம் கொஞ்சமா வெளியே வந்திருக்கு. ஆக்சுவலி நூற்றுக்கும் மேற்பட்ட படங்கள்ல goundamani senthil இணைந்து நடிச்சிருக்கிறாங்க. அதுலயும் இந்த கரகாட்டக்காரன் படத்துல வாழைப்பட காமெடி வரும் பாத்தீங்களா, இன்னைக்கு கூட எல்லாருக்குமே பிடிச்சமான காமெடி தான். இவங்களுடைய ஒரு ஒரு காமெடியும் பார்க்கும்போது அவ்வளோ ரசிக்கக்கூடியதா இருக்கும், ரொம்ப தத்ரூபமா இருக்கும். ஏதாவது விஷயத்துல கவுண்டமணியை செந்தில் மாட்டி விட்டுருவாரு, அதனால வந்து கவுண்டமணி டென்ஷன் ஆகி செந்தில் அடிப்பாரு. இதெல்லாம் பார்க்கும்போது நம்மளே அடக்க முடியாம ஒரு சிரிப்பு வந்துடும். அதனாலதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு கூட எயிட்டிஸ்ல வந்த goundamani senthil comedy படங்கள்லாம் பிடிச்சிருக்கு. சரி, இவங்க ரெண்டு பேரும் ஏன் பிரிஞ்சாங்க அப்படின்ற காரணத்துக்கு வரலாமா? உங்களால தான் படம் ஓடுது, நீங்க இல்லைன்னா கவுண்டமணி இல்லை அப்படின்ட்டு செந்திலை சிலர் தவறா வழி நடத்தி இருக்கிறாங்க. இத கவுண்டமணி கிட்டயே வந்து செந்தில் சொல்லியிருக்கிறாரு. இதனால கவுண்டமணி இவங்க ரெண்டு பேரும் தனித்தனியாவே நம்ம நடிக்கலாமே அப்படின்ட்டு பிளான் பண்ணியிருக்காங்க. கவுண்டமணி ரெண்டாவது ஹீரோவா எல்லா படங்களையும் நடிக்க தொடங்கி இருக்கிறாரு. அதுக்கான வெற்றியும் இவர் கண்டுட்டே வந்திருக்கிறாரு. ஆனா தனியா காமெடி படங்களை நடிச்ச செந்தில் படங்கள் எதுவுமே ஓடவே இல்லை. ஒரு கட்டத்துல உண்மையை புரிஞ்சு கொண்ட செந்தில் கவுண்டமணி கிட்ட போயிட்டு மன்னிப்பு கேட்டிருக்கிறாரு. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் பழையபடியே வந்து ஒன்னா சேர்ந்து நடிச்சாலும் கூட அவங்களின் கூட்டணி சரியா அமையாமல் போனதுதான் காரணமா ஆயிடுச்சு. அதுதாங்க காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் சொல்லுவாங்க பாத்தீங்களா. இவங்களோட கூட்டணி எப்படி போயிட்டு இருந்துச்சோ அப்படியே போயிட்டு இருந்தா பிரச்சனையா இருந்திருக்காது. நடுவுல பிரேக்கப் ஆச்சு. மறுபடியும் இவங்க சேர்ந்துக்கும் போது மக்களின் மனநிலை, அடுத்த ஜெனரேஷனுடைய மனநிலை வேற மாதிரி இருக்கு. ஸோ அதுக்கேற்ற மாதிரி வரக்கூடிய காமெடி நடிகர்களை தேர்வு பண்ணியிருக்கிறாங்க மக்கள். ஸோ அந்த டைம்ல செந்தில் கா கவுண்டமணியோட காம்போ வந்து ஈடுபடலை. ஸோ மறுபடியும் சேர்ந்து நடிச்சாலும் கூட அது பெருசா பேசப்படலைன்னு சொல்றாங்க. இதுதான், வேற எதுவும் மனஸ்தாபம்லாம் கிடையாது அப்படின்ட்டு அவங்க தரப்புல சொல்லப்படுது. இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா goundamani senthil comedy பிடிக்காதவங்க யாராவது இருப்பாங்களா என்ன?